இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து என்னென்ன சரக்கு இருக்குன்னு ஒவ்வொரு வீடியோ நம்ம ஒவ்வொரு சரக்காக தான் காட்டிகிட்டு இருப்போம் ஏன்னா அதவே காட்டுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுது இப்போ மேலோட என்னென்ன சரக்கு இருக்குங்கிற அதாவது சின்ன பிறந்த இருந்து பெரியவங்க வரைக்கும் ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்குமே ட்ரெஸ் இருக்குது பார்த்தீங்க இது வந்து பாய்ஸ் செக்ஷன் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு கலெக்ஷன் பார்க்கலாங்க நீங்கள் ஒரு வயசுலேருந்து பாஞ்சு வயசு வரைக்கும் செட்டாகவே எடுத்துக்கலாம் ஸ்டார்டிங் ரேட்டு பாஞ்சு ரூபாய் இருந்துருக்குங்க அடுத்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒன்று டு பதினாறு பதினெட்டு இருபது ஃப்ராக் அதாவது வந்து ஒரு வயசுலேருந்து மூணு வயசு வரைக்கும் ஸ்டார்டிங் ரேட்டு பத்து ரூபாய்ங்க எல்லா ரேஞ்சிலும் இருக்குங்க இது ஒரு வயசு ரெண்டு வயசு மூணு வயசுக்கு வந்து உங்களை கிட்டத்தட்ட இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் மாடல் இருக்குங்க ஆயிரம் மாடல் இருக்கு எடுத்துக்கலாங்க ஆயிரம் அம்மா வாட்டி இருக்கிறோம் இது வரைக்கும் அடுத்து வந்து இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு வயசுல இருந்து பத்து வயசு வரைக்கும் இருக்குங்க இதுல வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா ஐம்பது எழுபது எண்பது எல்லாத்துலயுமே வந்து இதுல வந்து குறைஞ்சது ஒரு ஐநூறு மாடல் இருக்குங்க ஐநூறுக்கு மேலேயே இருக்கும் சொல்றேன் நான் உதாரணத்துக்கு சொல்றேன் ஒரு ஐநூறு அறுநூறு மாடல் இருக்கும் சரிங்களா நீங்க ஒவ்வொன்றா பொறுமையாக பொறுமையா பார்த்து எது வேணும்னு கேட்டீங்கன்னா எல்லாமே கொடுத்துருவோம் உங்களுக்கு இந்த இதேட்டுங்க மூணு வயசுல இருந்து பத்து வயசு வரைக்கும் ஐம்பது ரூபா ஸ்டார்டிங் ரேட்டு எழுபது எண்பதுல ஃபேன்சி ஃபேன்சி டிசைன்லாம் இருக்குது பயங்கரமான டிசைன்ஸ்லாம் இருக்கு எழுபது எண்பதுக்கு அதே மாதிரி இது பாத்தீங்கன்னா நம்ம வந்து லெகின்ஸ் இருக்குது டாப் இருக்கு அந்த மாதிரி ஐட்டம் இருக்குங்க டாப் வந்து நாற்பத்தொம்பது ஒன்பது ரூபாயில இருந்துருக்குங்க வந்து நூற்றி இருபது ரூபாய் இருந்துருக்குங்க மிடியம் வந்து நூற்றம்பது ரூபாங்க தனித்தனியாக வேணாலும் எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சி எடுத்துக்கலாங்க இதில் ஸ்டாக் ஸ்டாக் கூட சாம்பிள் ஒரு குறுகிய வீடியோ எல்லா ஐட்டம் இருக்குன்னு காட்டுறதுக்காக பாருங்கள் எல்லா மாடலுமே இருக்கு ஆலியா கட்டுப்பில் கரண்ட்ல மாடல் வெஸ்டர்ன் எல்லாமே இருக்கு சரிங்களா உங்களுக்கு ஒரு சீக்கிரமாக ஒரு எல்லா ஐட்டம் நம்ம கடையில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறக்கா இந்த வீடியோ காட்டுறோம் எல்லா கட்டுமே இருக்கு நாற்பத்தொம்பது ரூபான்னு ஸ்டார்டிங் ரேட்டுங்க அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஷர்ட் ஐம்பது ரூபாய் இருந்துங்க ஐம்பது ரூபா ஜீன்ஸ் வந்து நூற்றி இருபது ரூபாயிருந்துங்க இதில் பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டம் இருக்குங்க அதெல்லாம் வந்து ஒரு எம் எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் அதாவது இன்னும் பாய்ஸ் ஷர்ட்டும் இருக்குது இருபத்தாறு முப்பத்தாறு வரைக்கும் இருக்குது பாய்ஸ் பேண்ட்டுமே இருக்குது எல்லா ஐட்டம் இருக்குங்க டி ஷர்ட்டு வகை எல்லாமே இருக்குது நம்மள்ட்ட எ டு செட்டாக மாதிரி ரெடிமேட் ஏ டு ஜெட்டி எல்லா ஐட்டம் இருக்கு சாரீஸும் பண்ணிட்டு இருக்கிறோம் சாரீஸ் வேணாலும் வாங்க பண்ணிக்கலாங்க சாரீஸ் ஐட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம் இந்த வீடியோ ஷப்பே பண்ணிக்கோங்க நன்றி நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க யூடியூப் சேனலில் ஒரு சப்ரைப் பண்ணிக்கோங்க நம்மள்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ராக் ஐட்டம் பார்க்க போகிறோங்க குழந்தைக்கு ஐட்டம் அதாவது ஒரு ஒரு வயசுலேருந்து ஒரு ஒரு வயசு ரெண்டு வயசு மூணு வயசு அந்த சைஸில் பார்க்க போகிறோம் பத்து ரூபா இருக்கும் ஸ்டார்ட் ஆகுதுங்க நம்மள்கிட்ட இப்போ பார்த்தீங்கன்னா ரம்ஜானு விஷு உகாதி இந்த மாதிரி பண்டிகைலாம் வந்திருக்கிறனால பாதி ரேட்டுக்கு நம்ம கொடுத்துருங்க அதாவது ஒரு பாஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு பாதி ரேட்டு ஒரு ஆஃபர் போட்டிருந்தோம் அதாவது பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்தால் இருபதாயிர ரூபாய் செலவு கருத்துக்கலாம் இருபத்தாயிரம் கொடுத்தா ஐம்பதாயிரம் சரக்கு எடுத்துக்கலாம் ஐம்பதாயிரம் கொடுத்தா ஒரு லட்சம் சரக்கு எடுத்துக்கலாம் ஒரு லட்சம் கொடுத்தா ரெண்டு லட்சம் சரக்கு எடுத்துக்கலாம் எவ்வளவு வேணா எடுத்துக்கலாம் மினிமம் பர்ச்சேஸ் பத்தாயிரம் ரூபாய் அந்த ஆஃபர் வச்சிருந்தோம் அதை இப்போ ஸ்டாப் பண்ணிட்டோம் இப்போ மறுபடியும் வந்து பண்டிகை காலங்களாக இருக்கிறனால இப்ப பாத்தீங்கன்னா ரம்ஜான் பாத்தீங்கன்னா இந்தியா முழுமே ரம்ஜானுங்க நம்ம சரக்கு மாதிரி இந்தியா முழுமையே டெலிவரி பண்றோம் எந்த ஊருக்கு கணக்கில் எல்லா ஊருக்கும் நம்ம டெலிவரி பண்ணிடுறோம் ஜிஎஸ்டி பேக்கிங்கு புக்கிங் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருங்க சரிங்களா ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கேரளாவில் பார்த்தீங்கன்னா உகாதி விசு பண்டிகை வருதுங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கர்நாடகா ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா உகாதி வருது இந்தியா மூலம் நம்மளோட பார்ட்டி வர்றதுனால நம்ம வீடியோவில் தெரியப்படுத்துறோங்க அதனால இப்போ வந்து எல்லா கஷ்டமும் அனைத்து கஷ்டமும் தமிழ் மலையாளம் கன்னடம் தெலுங்கு எல்லாமே கேட்டிருக்கனால இப்போ இந்த ஆஃபரை வந்து இந்த பண்டிகை வர்ற வரைக்கும் நீடிக்கலாம்னு பண்ணிருக்கோங்க ஸ்டாக் இருக்க வரைக்கும் கொடுப்போம் கோடிக்கணக்கான ரூபா ஸ்டாக் இருக்கு ஸ்டாக் இருக்கு வரைக்கும் கொடுப்போங்க சில சீக்கிரம் வாங்க வந்துட்டு ஒரு சரக்கு இல்லையே நம்ம கஸ்டமர் கேட்குற கஸ்டமர் சொல்ல முடியாது நமக்கு லிமிட்லாம் கிடையாது எத்தனை கட்டி வேணும் எடுத்துக்கலாம் ஒரே மாடலில் நூறு கட்டி வேணும் எடுத்துக்கலாம் நம்ம சரக்கு வச்சு கஸ்டமர் சொல்ல முடியாது சரக்கு எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா அப்புறம் நீங்க வந்து பிரயோஜனம் இல்லைனால எங்கள்கிட்ட கேட்டுட்டே வாங்க ரெண்டாவது முன்கூட்டி அவளை சீக்கிரம் முடியுமோ வாங்க எல்லாத்துக்கும் நம்ம கொடுக்கணும்னு இப்போ பார்த்தீங்கன்னா பாத்தீங்கன்னா இருந்து நம்ம சரக்கு ஸ்டார்ட் பண்ணுறோங்க பத்து ரூபாங்க இந்த பீஸ் வெறும் பத்து ரூபாயிலிருந்து சரக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க பத்து ரூபாங்க இந்த பீஸ் இது பாத்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாங்க சூப்பரா இருக்கும் மூணு ஃப்ளவர் வச்சது வெறும் பதினஞ்சு ரூபா இருபது ரூபாங்க ஜிப்போடே வந்துடும் லைனிங் இருக்கும் இருபது ரூபாய்க்கு நீங்க கல்கத்தா மும்பை சூரத் எங்க போனாலும் வாங்க முடியாது இந்த மாதிரி ரேட் எல்லாமே பாருங்க பாதி ரேட்டு முப்பத்தி ஏழு ரூபாய் காசுக்கு இந்த ஃபிராக் எவ்வளவு இருக்கு முப்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பது அறுபது ரூபாங்க வெஸ்டர்ன் பயங்கரமான வெஸ்டர்ன் வெறும் அறுபது ரூபாய் இது பாருங்க அறுபது ரூபா காட்டன் வெஸ்டர்ன் மாடல் அறுபது ரூபா ஒரிஜினல் ரேட் இரநூறுவா நூத்தி இருபது டிஸ்கவுண்ட் ரேட் வந்து இப்ப ஆஃப் ரேட்ல ரூபா கொடுக்கறோம் இந்த மாதிரி பாருங்க எல்லா மாடலுமே விலை கம்மி தான் இது பாருங்க உங்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு டூ பீஸ் பாருங்க எவ்வளவு வெஸ்டர்ன் டைப் எவ்வளவு லுக்கா இருக்கு பாருங்க வெறும் எழுபத்தஞ்சு ரூபா உங்களுக்கு மூணு மூணு கலர் வருங்க அதாவது ஒரு வயசு ரெண்டு வயசு மூணு வயசு பதினாறு பதினெட்டு இருபது இதோட சைஸ் வந்து இது பாருங்க ஜீன்ஸ் புறாக்கு வெறும் ஐம்பது ரூபா நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க ஜீன்ஸ் புறாக்கு எவ்வளவு லுக்கா இருக்கு பாருங்க இது வந்து ஃபைவ் பாட்டுங்க ரெண்டாவது அது நல்லா பாத்துங்க ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு உள்ள ஒரு காட்டன் ஆறு சிக்ஸ் பாட்டே கொடுத்துருக்காங்க பெல்ட்டோட வேற ஐம்பது ரூபாய்ங்க நீங்க உங்களுக்கு சேலஞ்ச் பண்ற எங்கேயுமே வாங்க முடியாதுங்க அந்த அளவுக்கு சொல்றேன் நான் பாருங்க முப்பத்தி ஏழு ரூபா ஐம்பது பாருங்க ஃப்ராக் எப்படி இருக்குன்னு பாருங்க எல்லாம் நீங்க வாங்க கடையில வந்து கஸ்டமர் எடுத்து பாருங்க எடுத்து பார்த்தா தான் தெரியும் நாங்கள் பொம்மையில வந்து உங்களுக்கு சாம்பிள் தான் போட்டிருக்கோம் நீங்க வர கஸ்டமர் சொல்றீங்க எல்லா நம்மள்ட்ட வந்து இப்போ ஒரு ஆயிரக்கணக்கான மாடல் இருக்கு அத்தனையே வந்து நம்ம வந்து ஒவ்வொரு கஸ்டமருக்கா பிரிச்சு காட்டிட்டு இருக்க முடியாதுனால நம்ம பொம்மையில போட்டுருக்கோம் நீங்க பொம்மையில போட்டு என்னமே இப்படி இருக்கு அப்படிங்கிறது கேட்காதீங்க ஃப்ரெஷ் பீஸ் உங்களுக்கு பாக்ஸில் இருக்கிறது கட்டில் இருக்குது உங்களுக்கு இது வந்து சாம்பிள் தான் வச்சிருக்கிறோம் சாம்பல் பீஸே நீங்க வந்து குறை சொல்ல முடியாத அளவுக்கு நம்ம போட்டிருப்போம் சும்மா முத்தாம் பாக்கிறாங்க தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு கடையில் என்ன பண்ணுவாங்கன்னா பத்து பீஸ் பத்து டிசைன் தான் வச்சிருப்பாங்க அது மெதுவாக ஒவ்வொன்றா காட்டுவாங்க அதுல நீங்க ஏழு டிசைன் பொறுக்கிட்டு போயிருவீங்க நம்மள்ட்ட அப்படி இல்லைங்க ஒரு மாடல்ல பதினாறு பார்கள் எடுத்தீங்கன்னா ஒரு முன்னூறு நானூறு மாடல் இருக்கும் அதை நீங்கள் கரெக்டா கையில தொட்டு எடுத்து பாத்தீங்கன்னா அதுல இரநூறு மாடல் சேவைக்கு பண்ணலாம் எடுத்தவொடனே கேட்டீங்க இவ்வளவுதான் இருக்கு அப்படின்னு அப்படி இல்லை நம்மள்ட்ட வந்து ரெண்டாயிரம் பொம்மை மூவாயிரம் பொம்மை போட்டுருக்கிறோம் ஒவ்வொரு சைஸ்லுமே ஒவ்வொரு ஸ்டைலுமே நானூறு ஐநூறு பீஸ் இருக்குங்க பாருங்க முப்பத்தி ஏழு ரூபா ஐம்பது பாருங்க எவ்வளவு ஃபேன்சியா இருக்கு ஃபிராக் பாருங்க ஜிப்போட வந்துருது கட்டிங் பாத்தீங்கன்னா நம்பர்லாங்க உள்ள லைனிங் கொடுத்துருக்கு பாருங்க வெறும் முப்பத்தேழு ரூபா ஐம்பது பீஸா சேலஞ்ச் பண்ணி சொல்றேன் எங்கேயுமே கொடுக்க முடியாது இந்த மாதிரி தான் இந்த பீஸுடைய ரேட்டு எல்லாம் பார்த்து அதே மாதிரி தாங்க உன் பண்ணி நம்ம விலைக்கு சொல்லிட்டு இருக்கணும் நீங்க அதை பார்த்தாவே தெரியும் வெறும் ஐம்பது ரூபாய்க்கு பாருங்க டூ பீஸு எங்க கொடுப்பாங்க சொல்லுங்க அப்போ வெறும் ஐம்பது ரூபா மூணு பீஸ் வருங்க கட்டுக்கு ஆறு பீஸ் மூணு கலர் பதினாறு பதினெட்டு இருபது முப்பத்தி ஏழு ரூபா ஐம்பது காசு பாருங்க எவ்வளவு அருமையான ஜார்ஜர் ஃபிராக் பாருங்க எவ்வளவு சாப்பிட்டா வெயில் காலத்துக்கு போடலாம் சூப்பரா குழந்தை இருக்கு நூத்தம்பது ரூபாய்க்கு விற்கலாங்க அந்த மாதிரி நம்மள்கிட்ட எல்லா வெரைட்டியுமே ஒவ்வொன்றா நம்ம காட்டிட்டு இருக்கும் பாருங்க இதெல்லாம் வந்து உங்களுக்கு மேலே நம்ம வீடியோ இருக்கும்போது தெரியுது இந்த ரேட் அல்ல இதுக்குள்ள ஒரு ரேட் இருக்கும் அதான் ரேட் சரிங்களா நூறு ரூபான்னா ஐம்பது ரூபா இருநூறு ரூபா இதுல இருந்து நூறு ஐம்பது ரூபா ஏன்னா வீடியோ இருக்கும்போது இந்த ரேட்டு தான் தெரியும் இதுல இருந்து பாதி ரேட்டு மறுபடியும் அதுல இருந்து பாதி ரேட்டு இருநூறுவா பீஸ்னா நூறு ரூபாய் நூத்தி இருபது ரூபா அதுல இருந்து இதனுடைய வேலை அறுபது ரூபா அந்த மாதிரி பாத்துங்க ஏன்னா வீடியோ இருக்கும்போது நம்ம ஒவ்வொரு பீஸா இப்படி எடுத்து காட்டிட்டு இருக்க முடியாது மேலே பாத்தீங்கன்னா அது டிஸ்கவுண்ட் அல்லாத ஒரு ரேட் தெரியும் அதுல இருந்து டிஸ்கவுண்ட் இது பாத்தீங்கன்னா அப்படிதான் தெரியும் உங்களுக்கு இருநூறு ரூபாய் பீஸ் நூறு இது ஐம்பது ரூபா தான் எவ்வளவு லுக்கா இருக்கு பாருங்க ஐம்பது ரூபாய்க்கு பீஸ் ஐம்பது ரூபா கட்டிங்களா அழகா நீங்க இருநூறு ரூபாய்க்கு வைக்கலாம் நூத்தம்பது ரூபாய்க்கு விற்கலாங்க மூணு மடங்கு விற்கலாங்க நம்மளோட சரக்கு எடுத்துட்டு போனீங்கன்னா ஒரு ஒவ்வாயிரம் ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணீங்கன்னா ஆயிரம் தான் உங்களுக்கு அசலாக ரெண்டாயிரம் ரூபாய் லாபம் கிடைக்கும் அந்த மாதிரி புதுசா வியாபாரம் பண்ற உங்களுக்கும் சரி இல்ல நீங்க வந்து கடை வச்சிட்டு இருந்தாலும் சரிங்க உங்களுக்கு பிஸ்னஸ் இல்லை அப்படிங்கிறதுக்கு அதுக்கு நம்ம ஐடியா சொல்றங்க அந்த மாதிரி நம்ம ஒரு திட்டம் ஒரு ஆஃபர் வச்சிருக்கிறோம் மூணு ஆடைகள் தொண்ணூத்தொன்பதுல இருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் அதாவது வந்து உங்களுக்கு சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் செட் ஆயிடுற மாதிரி மூணு ஆடைகள் கொடுக்குறோம் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு அந்த ஆஃபர்ல நீங்க வந்ததுனால அதுக்கு தகுந்த ட்ரெஸ் எல்லாம் உங்களுக்கு செட் பண்ணி கொடுத்து நீங்க கடையே வச்சிருந்தாலும் அதுக்குன்னு ஒரு பிரிவை போட்டு நீங்க மெயின்டைன் பண்ணிக்கிற மாதிரி இல்ல புதுசாக ஆரம்பிக்கிறவங்களா இருந்தாலும் அந்த மாதிரி ஆஃபர்ல பண்ணி கொடுக்குற மாதிரி ஒரு நேம் போர்டு வச்சு ஸ்டாண்டர்டா பண்ற மாதிரி வருஷம் முன்னூத்தினாலும் கஸ்டமருக்கு நீங்க ஒரு பெரிய கடையாக வச்சிருந்தாலும் அதுல உங்க கடந்து ஒரு செக்ஷன் ஒதுக்கி நீங்கள் இந்த மாதிரி ஆஃபர் ஐட்டம் பண்ற மாதிரி இதை வச்சு நீங்க ஒன்று வியாபார பிசினஸ் பிக்கப் படுத்திக்கலாம் புதுசாக வியாபாரம் ஆரம்பிக்கிறவங்களுக்கு அப்படி தான் அந்த நீங்க நான் சொன்ன பார்முலா மூணு ஆடைகள் தொண்ணூத்தொன்பதுல இருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் மூணு ஆடைகள் அந்த மாதிரி ஒரு சில நம்ம சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க அது நம்ம குடி சீக்கிரம் வீடியோல போடுவோம் அந்த ஃபார்முலாவை நீங்க பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு யாபாராச்சுன்னா உங்களுக்கு கொள்முதல் வந்து ஆயிரம் ரூபாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் லாபம் கிடைக்குங்க அதுக்குண்டான ஏற்பாடுகள் எல்லாமே நம்ம செஞ்சு கொடுப்போம் நீங்க பிசினஸ் பண்றவங்க பிசினஸ் பண்ணலான்னு ஐடியா இருக்கிறவங்க புதிய வாரி எல்லாமே வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் பண்ணுங்க இல்ல போன் பண்ணுங்க தொடர்பு கொள்ளுங்க பதில் சொல்லுங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க உங்களுக்கு கேட்லாக் வேறுனாலும் கேட்லாக் சென்ட்னு போட்டு விடுங்க எல்லா ரெஸ்பான்ஸ் நம்ம பண்ணி கொடுப்பாங்க இருபத்தஞ்சு ரூபாய் ஃப்ராக் பாருங்க வெறும் இருபத்தஞ்சு தான் அடுக்கு ஃப்ராகே நம்மள்ட்ட ஜிப்போட ஆகும் குழந்தைங்க தலை ஈஸியா உள்ள போகும் ஒன்னும் ஜிப் இல்லாம இருக்கும் இது ஜிப்போடே வந்திருக்கு இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு அடுக்கு ஃபிராக் இருபது ரூபாய்க்கு ஃபிராக் இருக்கு அந்த மாதிரி நம்ம செட் பண்ணி கொடுப்போம் மூணு ஆடைகள் தொண்ணூத்தி ஒன்பது விற்கிற மாதிரி அதாவது உங்களுக்கு வந்து மூணு மடங்கு லாபம் கிடக்குற மாதிரி உங்களுக்கு பண்ணி கொடுப்போம் இல்லைன்னா பாதிக்கு பாதி லாபம் வர மாதிரி கூட நம்ம அந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி நீங்க பிசினஸ் பண்ணணும் கஸ்டமருக்கு நான் கொஞ்சம் நல்லா லாபம் வச்சு விற்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த மாதிரி ஆப்பர்ச்சுல பண்ணி கொடுப்போம் மூணு ஆடைகள் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் அதாவது ரெண்டு மடங்கு லாபம் ஒரு மடங்கு அசல் வர மாதிரி இல்லை வந்து நீங்க வந்து பாதிக்கு பாதி எனக்கு கிடைச்சா போதனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுப்போம் நம்ம வந்து உதாரணத்துக்கு மூணு ஆடைகள் வந்து உங்களுக்கு பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா வர மாதிரி நீங்க தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு விற்கிற மாதிரி எல்லாம் முப்பத்தாயிரூபா ஐம்பது விஷயம் தான் நீங்க வந்து மூணு ஆடைகள் நூற்றி தொண்ணூத்தொம்பது ஆஃபர் போடும்போது உங்களுக்கு டபுள் ப்ராஃபிட் வரும் அந்த மாதிரி நம்ம அந்த செட்டிங்கும் பண்ணிக் கொடுப்போம் உங்களுக்கு எப்படி உங்க பிசினஸ் இல்லை அன்சீசன் யாரு ஆக மாட்டேங்குது அந்த மாதிரி நீங்க சொன்னீங்கன்னாலும் அதுக்கு உண்டான ஐடியாவும் நம்ம பண்ணி தருவோம் அதுக்கு நம்ம தகுந்த மாதிரி சொல்ற மாதிரி ஐட்டங்கள் உங்களுக்கு செட் பண்ணி கொடுப்போம் மூணு ஆடைகள் தொண்ணூத்தொம்பது தொள்ளாயிரத்தி ஒன்பது வரைக்கும் நீங்கள் மூணு ஆடைகள் கொடுக்கலாம் இல்லைன்னா ஒரு ஆடை வாங்கினா ரெண்டு ஆடை ஃப்ரீ அந்த மாதிரி கொடுக்கலாம் அந்த மாதிரி நீங்கள் என்ன கடை வச்சிருந்தாலும் சரிங்க நம்ம கடை ஐட்டம் எல்லாத்துக்குமே செட் ஆகும் நீங்கள் பிளாட்ஃபார்மில் வியாபாரம் பண்ணாலும் சரி பெரிய ஷோரூமாக இருந்தாலும் சரிங்க எல்லா கடைக்காரரும் நம்மள்கிட்ட வந்து வாங்கிட்டு போகிறாங்க பெரிய ஷோரூம் கடைக்காரங்களும் ஆஃபர் போடுறதுக்கு நம்ம வாரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபா சரக்கு வாங்குறாங்க ஏன்னா ஆஃபர் போட்டு கஸ்டமர் உள்ள இழுக்கிறதுக்காகவே நம்ம ஐட்டம் வாங்குறாங்க குவாலிட்டி நம்ம எதாவது கம்மியாக கொடுக்குறோம் மட்டும் இருக்காது எல்லாம் பாக்ஸ் ஐட்டம் தான் பாக்ஸால் வைக்க முடியாதுக்காக பாக்ஸ்லேருந்து பிரித்து வச்சிருக்கோம் பாக்ஸ் ஓடும் வேணாலும் உங்களை பாக்ஸோடு தருவோம் பாருங்க இந்த ஃபிராக் எல்லாம் பாருங்க வெறும் இருபத்தஞ்சு தான் காட்டன் ஃப்ராக் துணி பாருங்க எவ்வளவு சவுண்ட் கேக்குது பாருங்க காட்டனாவே இந்த சவுண்ட் வரும் ஜிப்பு கட்டிங் அம்பர்லாம் வெறும் இருபத்தஞ்சு ரூபாய்ங்க இந்த மாதிரி ஒன்னும் ரெண்டும் இல்லைங்க நீங்க வந்தீங்கன்னா பொறுமையா ஒவ்வொரு விஷயம் நீங்க எடுத்து எடுத்து பாத்தீங்கன்னா நிறைய வாங்கிட்டு போலாம் நீங்க மேலோட ஒரு பாறை பார்த்துட்டு இவ்வளவுதான் இருக்கு அப்படின்னா வாங்க முடியாது ஒரு கடையில பத்து மாடல் வச்சுக்கிட்டு பத்து மணி நேரம் போட்டு காட்டிட்டு இருப்பாங்க அந்த வேலையில நம்மளுக்கு கிடையாது கஸ்டமர் உங்க கண்ணு முடியாது அத்தனை கடை போட்டு வச்சிருக்கிறோம் உங்க கடை உங்களுக்கு வேணுங்கிறத டக்கு டக்குன்னு பார்த்து கட்டை எடுத்து எடுத்து போட்டீங்கன்னா எந்த சாம்பல் போடுங்க டக்கு டக்குன்னு எடுத்து எடுத்து போட்டீங்கன்னா நம்ம பில்ல போட்டு உங்களுக்கு அனுப்பிச்சுட்டுட்டே இருப்போம் அவ்வளவுதான் இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா முப்பத்தி ரெண்டு ரூபாயில நிறைய மாடல் இருக்கு இதெல்லாம் இருபத்தஞ்சு தான் வேற இருபத்தஞ்சு ரூபா அவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க நீங்களே எடுத்து எடுத்து அதுக்காக தான் இப்படி போட்டுருக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு ஃபீஸ் வந்து நம்ம சின்ன அழுக்கும் கூட உங்களுக்கு கொடுக்க மாட்டோம் சரிங்களா உங்களுக்கு இத்தனையும் காமிச்சு ஒரு அஞ்சு நாள் இருந்தா கூட நம்ம இத்தனை கஷ்டம் ஒரு கஸ்டமருக்கு அஞ்சு நாள் காமிச்சா கூட இத்தனை பீஸை நம்ம உடைச்சு மடித்து வச்சு காட்ட தான் பொம்மையில போட்டிருக்கிறோம் அதனால வர்ற கஸ்டமர் வந்து தயவு செய்து பாருங்க ஏன்னா ஒரு அஞ்சு கிலோ அஞ்சு மணி நேரம் பத்து மணி நேரம் பயணம் பண்ணி வர்றீங்க என்னங்க அஞ்சு மணி நேரம் பத்து மணி நேரம் பயணம் பண்ணி வரீங்க ஒரு அரை மணி நேரம் செலவு பண்ணுங்க செலவு பண்ணி ஒவ்வொரு பீஸும் நீங்க எடுத்து பாருங்க ஆள் இல்லை அப்படி இப்படின்னு நினைக்காதீங்க உங்க கடமா நினைச்சு நீங்க ஒவ்வொரு பீஸா எடுத்து பாருங்க எது எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படி போட்டுருங்க பிடிக்காத பீஸா அப்படியே மாட்டிருங்க இதெல்லாம் பாருங்க இருபத்தஞ்சு ரூபா இந்த ஃப்ராக் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இந்தியாவில் எங்கேயுமே வாங்கணும் இந்தியா என்னது உலக நாடுகள் எங்கேயுமே வாங்க முடியாது பாருங்க ஃபுல் ஜிப்பு மூணு நடுக்கு ஃபிராக் மூணு பிளவர்ஸ் வெறும் இருபத்தஞ்சு ரூபாங்க சரிங்களா இந்த மாதிரி நீங்க பீஸ் எடுத்து பார்க்கணும் இப்படி மேலோட்டமா பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து வாங்க முடியாது ஒவ்வொரு பீஸா நீங்க எடுத்து உங்களுக்கு பிடிச்சதா கீழே எடுத்து போட்டுருங்க பிடிக்காத வச்சிருங்க அஞ்சு மணி நேரம் பத்து மணி நேரம் டிராவல் செலவு பண்ணி வர்றீங்க சரிங்களா அஞ்சு மணி நேரம் பத்து மணி நேரம் டிராவல் பண்ணி வரீங்க ஒரு கடையில அரை மணி நேரம் ஸ்பென்ட் பண்ணீங்கன்னா மத்த ஒரு பத்து பீச வச்சு உங்களுக்கு பத்து மணி நேரம் போட்டு காட்டிக்கிட்டே இருப்பாங்க அந்த வேலை நம்ம இல்லை ஏன்னா நம்மள்கிட்ட வந்து ரெண்டாயிரம் டிசைன்ஸ் இருக்கு அதனால நீங்க வந்து நிதானமா பார்த்து உங்களுக்கு ஈஸியா செலக்சன் எடுத்துட்டு போயிடலாம் பார்த்து எடுத்துட்டு போங்க வாங்க நன்றிங்க சப்ளை பண்ணிக்கோங்க நம்ம கடை பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கால ஸ்டாப் ஆருங்க கால மாடு ஸ்டாப்புங்க அதுக்கு நேரா பாத்தீங்கன்னா ஏஎம் ஒரு கடை வரும் அதுலயே பாத்தீங்கன்னா கிராஸ் வருங்க கிராஸ் கட் ரோடு வருங்க இந்த சைடு பாத்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து நடந்து வர தூரம் நீங்க யார்ட்டையும் வழியில கேட்க வேண்டிய இல்ல ட்ரெயின்ல வந்தாலும் சரி பஸ்ல வந்தாலும் சரிங்க ரயில்வே ஸ்டேஷன் இங்க பக்கத்துல இருக்குங்க அதுல இருந்து நடந்து வர தூரம் தாங்க பஸ் ஸ்டாண்ட் பஸ் ரூம் வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காலமாறு ஸ்டாப்னு சொல்லி இறங்கிங்க காலமாறு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா பாருங்க ஜவுளி வளாகம் இருக்கும் அந்த டிவி ஓடிட்டு இருக்கும் அதுக்கு பண்ண வேகன் வேலு அதுக்கு நேர் ஆப்போசிட் பாருங்க நேர் ஆப்போசிட்ல இங்க கட் ரோடு வருங்க பஸ் ஸ்டாப் தான் பஸ் ஸ்டாப்ல இருந்து வர்ற பஸ்ல வந்து இங்கதான் நிற்கும் பஸ் ஸ்டாப் இதுதான் வாங்க இப்ப கடையை பாத்துருவோம் அப்படியே இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும் ரோடு போதைக்கு வெட்டி போட்டுருப்பாங்க டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் பெருசா இருக்கும் நீங்க வழி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க அப்படி இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட் கடையினுடைய போட்டு தெரியும்ங்க வாங்க இந்த ஓட்டுல அப்படியே வந்தீங்கன்னா இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம் பாருங்க முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும் கத்தால செடி ரெண்டு டிஸ்பிளே வச்சிருப்பாங்க இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபஸ்ட் ப்ளோருங்க இங்கேயும் ஒரு போட் வச்சிருப்போம் அப்படியே இதுல வந்தீங்கன்னா மேல வந்தீங்கன்னா இதாங்க நம்ம கடையினுடைய நோய் வாயில ஒன்னும் ஃபுல்லாவே வீடியோல நம்ம பாத்துரலாங்க ஐட்ட என்ன இருக்கு